திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தெய்வத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
தெய்வத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. திரு நாம பார்க்க போகிறவர்
திருஞானசம்பந்தர்.
thiru gnanasambandar மூன்றாம் திருமுறை திருப்பிரமாபுரம் வழிமொழி திருவிராகம் பண் சாதாரி பதிகை எண் அறுபத்தி ஏழு.
பண் பண்
நம்ம ஞானசம்பந்தர் என்ன பாடல் பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். சாதாரி பண்ணில் அவ்வளோ சீக்கிரம் பாட முடியாது, அவ்வளோ கஷ்டமான ராகம். அதனால் எனக்கு தெரியாது, நான் பண் சாதாரின்னு மட்டும்தான் சொல்லுவேன். எப்படிலாம் வருதோ எங்கள் அப்பன் பாட்டை படிக்கணும், அவ்வளோதான். நாமும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அனுபவிக்கணும். ஆகையினால இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுரர் உலகு நகர்கள் பயில் தரணிதலம் முரணழிய அரணமதில் முப்புறம் எரிய விரவு வகை சரவிசை கொள் கரம் உடைய பரமனிடமாம். வரம் அருளவரன் முறையில் நிறை நிறை கொள்வரு சுருதி சிர உரையினால் பிரமன் உயர் அரண் எழில் கொள் சரணையினை பரவ வளர் பிரமபுரமே. தானுமிகு ஆண் இசை கொடு ஆணுவியர் பேணுமது காணும் அளவில் கோணும் நுதல் நீள்நயனி கோன் இல்பிடி மாணிமது நானும் வகையே ஏனு கரிபூன் அழிய ஆணியல் கொள் மாணிபதி சேன் அமரர் கோன் வேணு வினையேனி நகர் காணில் திவி காண நடுவேணு புறமே. பகல் ஒளிசை நகமணியை முகை மலரை நிகழ்ச்சரண அகவு முனிவர்க்கு அகலம் மலி சகல கலை மிக உரை செய் முகம் உடைய பகவன் இடமாம். பகை கலையும் வகையில் ஆறுமுக இறையை மிக அருள நிகர் இல் இமையோர் புக உலகள் புகழ எழில் திகழ நிகழ் அலர் பெருகு புகலி நகரே.
அம் கண்மதி கங்கை நதி வெங்கண் அரவங்கள் எழில் தங்கும் இதழி துங்கமலர் தங்கு சடை அங்கி நிகர் எங்கள் இறை தங்கும் இடமாம். வெங்கதிர் விலங்கு உலகம் எங்கும் எதிர் பொங்கு எரி புலன்கள் களைவோர் வெங்குரு விளங்கி உமை பங்கர் சரணங்கள் பணி வெங்குரு அதே. ஆண் இயல்பு காண வன வான இயல் பேணி எதிர் பானமழை சேர் தூணி அற நாணி அற வேணு சிலை பேணி அற நாணி வி விசயன் பாணி அமர் பூண அருள் மானு பிரமாணியிடம் ஏணி முறையில் பாணி உலகு ஆலமிக ஆணின் மலி தோணி நிகர் தோணிபுரமே. நிரமய பராபர புராதன பராவு சிவராக அருள் என்று இராவும் எதிராயது பராய் நினை புராணன் அமராதி பதி ஆம். அமரமிசையிராது எழில் தரு ஆய அற பாராயண வராக உருவா தரையணை விராய் எரிபராய் மிகுதராய் மொழி விரைய பதியே. அரணை ஒரு முரண முரணர் பலர் மரணம் வர இரணம் மதில் அறம் மலி படைக்கரம் விசிறு விரகன் அமர் கரணன் உயர் பரன் நெறி கொள் கரணது இடமாம். பரவு அமுது விரவ விடல் புரளம் உறும் அறவை அரி சிரம் அரிய அச்சிரம் அரண சரணம் அவை பரவ இரு கிரகம் அமர் சிரபுரம் அதே. அறமழிவு பெற உலகு தெருபுயவன் விரலழிய நிறுவி விரல் மா மறையின் ஒளிமுறை முரல் செய் பிறையிரன் உற அருளும் இறைவன் இடமாம். குறைவில் மிக நிறைந்த உழிமறை அமரர் நிறையருள முறையொடு வரும் புறவன் எதிர் நிறை நிலவு பொறையன் உடல் பெற அருளும் புறவம் அதுவே.
விண்பயில மண் பகிரி வன்பிரமன் என் பெரிய பண்படைகொள்மால் கண்பறியும் ஒன்பு ஒழிய நுண்பொருள்கள் தன் புகழ் கொள் கண்டன் இடமாம். மண்பறியும் மண்பரியம் ஒன்பு ஒழிய நுண்சகர் புன் பயில விண் படர அச்சண்பை மொழி பண்ப முனி கண்பழி செய் பண்புகளை சம்பை நகரே. பாழி உரை வேழம் நிகர் பாழ் அமணர் சூழும் உடலாளர் உணரா ஏழின் இசை யாழின் மொழி ஏழையவள் வாழும் இறை தாழும் இடமாம். கீழ் இசை கொள்மேல் உலகில் வாழ் அரசு சூழ் அரசு வாழ அரணுக்கு ஆழிய சீர்காழி செய ஏழுலகில் ஊழிவளர் காழி நகரே. நச்சரவு கச்சி என அசைச்சு மதி உச்சியின் மிளைச்சு ஒரு கையால் மெய்ச்சிரம் அணைச்சு உலகில் நிச்சம் இடு பிச்சை அமர் பிச்சம் பிச்சன் இடமாம். மச்சம் மதம் நச்சி மதமச்சிறுமியை செய்தவ அச்ச விரத கொச்சை முறவு அச்சர் பணிய சுரர்கள் நச்சிமிடை கொச்சை நகரே. ஒழுகல் அரிது அழி கலியில் உழி உலகு பழி பெருகு வழியை நினையா முழுது உடலின் எழும் மயிர்கள் தழுவும் முனி குழுவினோடு கெழுவு சிவனை தொழுது உலகில் இழுகும் மலம் அழியும் வகை கழுவும் உரை கழுமல நகர் பழுதில் இறை எழுதும் மொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே.
சுவாமி பிரம்மபுரீஸ்வரர்
தொழுதுலகில் இழுகும் மலர் அழியும் வகை கழுவும் உரை கழுமல நகர் பழுதில் இறை எழுதும் மொழி தமிழ் விரகன் வழி மொழிகள் மொழி தகையவே. திருச்சிற்றம்பலம். சுவாமி பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் திருநிலை நாயகி. பார்த்தீங்களா அவரோட ஊருக்கு என்னென்ன பேர் பார்த்தீங்களா? கொச்சை நகரே, காழி நகரே, சம்மை சண்பை நகரே, சிரபுரம் அதுவே.
தோணிபுரம்,
புற
புகலி நகரே, வேணுபுரம், பிரம்மபுரம். உன் ஊர் என்னான்னு கேட்டதுக்கு பன்னெண்டு பேர் சொன்னாராம். விரையாபதியே. அந்த மாதிரி அந்த ஊருக்கு பேர் அவ்வளோ பேர். எவ்வளோ அழகாக பாருங்கள். இதுதான் சொல்கிறது, குழந்தைங்களுக்கு ஞான சம்பந்தருடைய பாடலை எல்லாம் சொல்லி கொடுத்தா தரவாக பாடும்னு. இந்த கிழவி ஒன்றும் தெரியாத கிழவியே பாருங்கள், தக்கா புக்கான்னு எப்படி பாடுறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு இந்த சாதாரி பண்ணில் அப்படி விளையாடி இருப்பார். இதில் திருநாவுக்கரசர் மட்டும்தான் ஒரே ஒரு பாடல் பாடியிருக்கார்.
இவர் வந்து தான் அருணகிரிநாதர்.
ஆனால் இவர் சாதாரியில் பூந்து விளையாடிருக்காரு. அதுலேயும் அருணகிரிநாதர் thiru gnanasambandar போல நான் பாடணும் அப்படின்னுட்டு கேட்டார். முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தர்னு அவர் சொல்லுவார். ஆகையினால பாருங்க, அதில் நம்மளை அதே ஆராய்ஞ்சாலே நம்மளுக்கே ஒரு சிலதெல்லாம் விஷயமெல்லாம் புரியுது. ஞானசம்பந்தர் எதையும் கேட்டது கிடையாது. அவங்களுக்குள்ள கனெக்ஷனே அப்பா புள்ள உறவு. அவர் கேட்டு அழுதாருன்னா ஊரில் இருக்கிற குழந்தைங்க எவ்வளோதான் அழுவுது, பால் கொண்டு வந்து கொடுக்குறாருன்னா இல்லை, குழந்தை அழுகுதுன்னொடனே அம்மாவை அமுச்சு பால் தங்க கிணத்துல பால் கொடுத்தாரு. அந்த குழந்தை குடிச்சிட்டு ஞானமாக பொழியுது. குழந்தை நடந்து போகுதேன்னுட்டு அதுக்கு பல்லக்கும் முத்துச்சிவியும், வெயில் அடிக்குதுன்னு முத்துச்சிவியும் கொடுத்தாரு.
எல்லாம் கை தாளம்
தாளம் போட்டு கை செவந்து போகுதுன்னு பொறுத்தாளம் கொடுத்தாரு. இந்த மாதிரியான பணியெல்லாம் செய்து குழந்தைக்கு கேட்காமையே சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கல்யாணம் பண்ணி வச்சார்.
போட்டு
நீ இதெல்லாம் கொடுத்தியா, நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் உன் கூட வந்துடுறேன்னு அவர் போயிட்டார். இந்த மாதிரி அந்த அப்பா புள்ள உறவு. முருகப்பெருமான் யார்? சிவபெருமான். அந்த மாதிரி வந்தவரே அருணகிரிநாதர், முருகர் தான் ஞானசம்பந்தர்னாரு. அது மாதிரியே நான் பாடணும் அப்படின்னார். பாருங்க எப்படி ப சாதாரியில் எப்படி பாடியிருக்கார் பாருங்க.
முதல் பாட்டு வேணு
இந்த மாதிரியான பாடெல்லாம் பாடினா யா யாருக்காவது தமிழ்லாம் வராமல் போயிடுமா? அவ்வளோ அழகாக பாடும், குழந்தைங்க படிக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டு தான் பாருங்க. தானு மிகு ஆண் இசை கொடு ஆணுவியர் பேணுமது காணும் அளவில் கோணும் நுதல் நீல் நயனி கோன் இல்பிடி
ஓனில் படி
மாணி மது நானும் வகையே ஏனு கரிபூன் அழிய ஆண் இயல்கொள் மாணிபதி சேன் அமரன் அமரர் கோன்.
ஏழு கரி
வார்த்தைகள் நாக்கு எப்படியெல்லாம் பிறண்டு மடியுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் படித்தா தமிழ் தரவா வரும் இல்லையா? அவ்வளோ அழகாக அவர் அந்த சாதாரி பண்ணில் அப்படி அப்படி விளையாடியிருப்பார். இதெல்லாம் பாடுங்க, கேளுங்க. சிவபெருமான் அப்படியே சிந்தை மகிழ்ந்து உங்களுக்கு என்னம்மா வரம் வேணும், இது வரைக்கும் என்ன கஷ்டப்படுறீங்க, என்ன வேணும்னு கேட்டு நம்மளுக்கு வேண்டினவற்றை எல்லாம் நிறைவேற்றுவார்.
வாடுவார் வாடுவார்
இது ஞானசம்பந்தருடைய
திருவடியில்.
தேவாரம் திருக்கடை காப்புன்னு சொல்லுவாங்க. மூன்றாம் திருமுறை ஒன்று ரெண்டு மூணு, அந்த மூணும் ஞானசம்பந்தருடைய திருமுறைகள்.
ஞானசம்பந்தருடைய திருமுறை.
இதையெல்லாம் கேட்டு நல்லா ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
thiru gnanasambandar திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சி.